அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை சிறையில் தனது கையை உடைத்து விட்டாங்க அப்படின்னு அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியதற்காக என் மீது பொய்யாக கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னும் பல விஷயங்களை வீடியோத்துடன் பேசியிருக்காரு சவுக்கு சங்கர். சிறையில் இருந்து வெளிவந்த உடனேயே ஆக்ரோஷமாக சொன்ன பல விஷயங்கள் தற்போது வைரலாகி வந்துட்டுருக்கு, பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்னெல்லாம் மேலும் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான இன்னும் பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை சிறையில் தன்னுடைய கையை உடைச்சிட்டாங்க அப்படின்னும் அரசினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியதற்காகவும் என் மீது பொய்யாக கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்கு. அது அரசு பற்றி உண்மைகளை ஏறக்குறைய எட்டு மாதங்களாக எடுத்து கூறியதன் காரணமாக தான் சவுக்கு மீடியாவின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. ஆனால் மீண்டும் அதே வீரியத்துடன் நிச்சயம் செயல்படுவேன் அப்படின்னு சிறையில் இருந்து வெளியே வந்த சவுக்கு சங்கர் பேட்டியளித்திருக்கார். மதுரை மத்திய சிறையில இருந்து ஜாமீன்ல விடுதலையான பிறகு சவுக்கு சங்கர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அந்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அப்போது அவர் வந்து நீதிமன்றங்களுக்கு நன்றி, என்னுடைய வழக்கறிஞர்களுக்கு நன்றி, தமிழக வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இரண்டு முறை குண்டர் சட்டத்தில் பவள விழா கொண்டாடும் ஒரு கட்சி என்னை அடைத்திருக்கிறது என்பது உள்ளபடியே வெட்கக்கேடு. நான் நடத்திய நடத்தி வந்த சவுக்கு மீடியா எட்டு மாத காலத்திற்குள் அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியதற்காக என் மீது பொய்யாக கஞ்சா வழக்கு போடப்பட்டது. காவல்துறை குறித்து அவதூறாக பேசியதாக பதினேழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தமிழகம் முழுக்க நான் போலீஸ் வாகனத்துல அலைகழிக்கப்பட்டிருக்கேன். கோவை சிறையிலேயே எனது வலதுகரம் உடைச்சாங்க. கையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறை காவல்துறை என்னை கஸ்டடி எடுக்கும் போதும் வெளியே வந்த பிறகு திராவிட மாடல் அரசு பற்றி எதுவும் பேசக்கூடாது, திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பத நிபந்தனையாகவே சொன்னாங்க. இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டா நாங்க உடனேயே உங்களை விடுவிப்போம், அதை மீறினா நாங்க உங்களை ஒரு வருடத்திற்கு சிறையிலிருந்து வெளியே வர விட மாட்டோம் அப்படின்னு நெருக்கடி கொடுத்தாங்க. நான் உண்மைகளை பேச அஞ்சப்போவது இல்லை அப்படின்னு அத்தனை பேருக்கும் சொன்னதன் காரணமாகத்தான் என்னை விடியற் காலை மூணு மணிக்கு அவசர அவசரமாக மதுரை சிறையில் அடைத்து என்னை இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தில் கைது செய்தாங்க. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் விமர்சனங்களை சந்தித்தவர் கிடையாது, விமர்சனங்களை பார்த்து பழகியவர்கள் அல்ல. தந்தையின் நிழல்ல வளர்ந்த போன்சாய் செடி தான் ஸ்டாலின் அவர்கள். பணியில இருந்த அரசு ஊழியர் இறந்தால் கருணை அடிப்படையில் வேலை தருவது போலதான் திமுகவின் தலைவராகி இருக்கிறார். அது போலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் ஆகியிருக்காரு. அரசு பற்றி உண்மைகளை ஏறக்குறைய எட்டு மாதங்களாக எடுத்துக்கூறியதன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியாவின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. சவுக்கு மீடியா ஆபீஸ் சீல் வைக்கப்பட்டிருக்கு. என் தாயாரின் பென்ஷன் கணக்கு உள்பட ஆறு ஏழு கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. தவறுகள் பற்றி எந்த உண்மையும் வெளியே வந்துவிடக்கூடாது என்பது முதல்வர் ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதியும் மிக கவனமாகவே இருக்காங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்தவரை தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுத்திருந்தா அறுபத்தி ஆறு உயிர்கள் பலியாகி இருக்காது. இது போன்ற பல்வேறு உண்மைகள் வெளியே வரக்கூடாது என்று மறைப்பதற்காகவே சவுக்கு மீடியா முடக்கப்பட்டது. தற்போது வெளியே வந்திருக்கனா மீண்டும் அதே வீரியத்துடன் நிச்சயம் செயல்படுவேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் பேட்டியின் போது சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் பெண் போலீசார் மற்றும் போலீஸ் அதிகாரிகளை அவதூறாக பேசியதாக யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது கோவை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைதும் செய்திருந்தாங்க. அவர் மீது வேறு குற்றச்சாட்டுகளுக்காகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை போலீஸ் கமிஷனர் உத்தரவிட்டிருக்காங்க. இதனை சென்னை நீதிமன்றம் ரத்தும் செய்திருக்கு. அதே நேரத்தில் அவர் கஞ்சா வைத்திருந்ததாகவும் அவர் மீது மேலும் சில வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தின் கீழே இரண்டாவது முறையாக தேனி போலீசார் கைது செய்திருக்காங்க. இதனை எதிர்த்து அவரது தாயார் உச்சநீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்திருந்தாங்க. அப்போது தமிழக அரசு சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்து உத்தரவை மறுபரிசீலனை செய்து அறிவுரை கழகம் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் என விளக்கம் அளித்திருந்தாங்க. இதனை அடுத்து சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்த நீதிமன்றம் அவருக்கு எதிராக வேறு வழக்குகள் நிலுவையில் இல்லை அப்படின்னா அவரை உடனடியாக ஜாமீனில் விடுதலை செய்யவும் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டதுடன் வழக்கை முடித்து வைத்திருக்காங்க. இந்த நிலையில மதுரை மத்திய சிறையில் இருக்கக்கூடிய யூடியூபில் சவுக்கு சங்கர் ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. மதுரை மத்திய சிறையில இருந்து வெளியே வந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் செய்தியாளர்களையும் சந்தித்து பேசியிருக்காரு. என் மீது பொய்யாக கஞ்சா வழக்கு போடப்பட்டு பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக பதினேழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தமிழகம் முழுவதும் போலீசாரால் அலைகடிக்கப்பட்டிருக்கேன். கோவை சிறையில என்னுடைய வலது கையை மூன்று இடங்கள்ல எலும்புகள் உடைத்து கையில எலும்பு முறிவும் ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறையும் காவல்துறையினர் என்னை கஸ்டடியில எடுக்கும் போதும் திமுக அரசிற்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, திமுக அரசுக்கு ஆதரவாக பேச வேண்டும் அப்படின்னு நிபந்தனையும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டா உடனடியாக உங்களை விடுவிப்போம், அதை மீறினா நாங்கள் ஒரு வருடத்திற்கு உங்களை சிறையில் இருந்து விடமாட்டோம் அப்படின்னு கடுமையான நெருக்கடியையும் கொடுத்தாங்க.
நான் உண்மைகளை பேசுவதற்கு என்னைக்குமே அஞ்ச மாட்டேன் அப்படின்னு பதிலளித்ததன் காரணமாக மூன்று மணிக்கு சென்னை புழல் சிறையில இருந்து மதுரை மத்திய சிறையில் இரண்டாவது முறையாக குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் என்னை கைது செய்தாங்க. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் விமர்சனங்களை சந்தித்தவர் அல்ல, தந்தையின் நிழல்ல வளர்ந்த ஒரு போன்சாய் செடி தான் மு க ஸ்டாலின். சவுக்கு மீடியா எட்டு மாதங்களாக வெளிவந்ததன் காரணமாகத்தான் சவுக்கு மீடியாவின் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாட்டில் நடக்கக்கூடிய எந்தவித உண்மையையும் வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காக முதல்வரும் உதயநிதி ஸ்டாலினும் மிக கவனமாகவே இருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை மாற்ற வேண்டும் அப்படின்னு பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு அந்த வழக்குகள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கும் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் தமிழகத்தில் சட்டவிரோதமாக மெத்தனால் சர்வ சாதாரணமாக கிடைக்கும் நிலையில் அதை தடுக்க வேண்டும், அதை தடுக்கலை அப்படின்னா மரக்காணத்தில் ஏற்பட்டதை போன்று மீண்டும் நடைபெறும் என தமிழக உள்துறை அமைச்சருக்கு சங்கர் ஜிவால் கடந்த ஆண்டு டிசம்பர்ல கடிதம் எழுதியிருக்காரு. இந்த கடிதத்தின் மீது தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுத்திருந்தார் அப்படின்னா அறுபத்தி ஆறு உயிர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உயிர் இறந்திருக்காது. இது போன்ற உண்மைகள் மக்களுக்கு தெரியாமல் இருப்பதற்கு சவுக்கு மீடியா முடக்கப்பட்டிருக்கு. நான்கு நாட்களுக்கு முன்பாக தமிழக சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் பாஸ்போர்ட் வழக்கு குறித்து பத்திரிகையாளர் எழுதியதற்கு அவரை கைது செய்திருக்காங்க. சவுக்கு மீடியாவில் பணியாற்றிய நபர்கள் மீது கஞ்சா வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் பதியப்படும் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. இது தனிநபருக்கு நடந்த கொடுமையாக பார்க்கக்கூடாது, ஊடக சுதந்திரத்திற்கு ஏற்பட்ட கொடுமையாக தான் பார்க்க வேண்டும். ஐந்து மாதத்திற்கு பிறகு சிறையில இருந்து வெளியில வந்திருக்கேன். எனது அலுவலகம் முடக்கப்பட்டிருக்கு. ஹார்ட் டிஸ்குகள் மற்றும் கணினிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதை நம்பி இருந்தோரின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த வீரியத்தை போன்று மீண்டும் செயல்படுவேன். மக்களுக்கு எடுத்துரைக்கும் எந்த ஒரு விஷயத்திற்கும் சவுக்கு மீடியா தயங்காது என தனது கையை கோவை சிறையில் வைத்து உடைத்தாங்க. தமிழகத்துல பத்திரிகை சுதந்திரம் என்பது துளியும் கிடையாது. தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் தன்னை பத்திரிகையாளர் என கூறிக்கொள்வதில் பெருமைப்பட்டவர். ஆனா ஸ்டாலின் பத்திரிகையாளர் சுதந்திரத்தையும் குரல் வளையையும் நெருக்குவதில் முன்னணியில இருக்காரு. தமிழகத்துல பத்திரிகை சுதந்திரம் இல்லாமல் ஒரு அவல நிலையும் இருக்கு. தமிழகத்தை பிடித்திருக்கக்கூடிய திராவிட மாடல் என்ற சாவக்கேடு எப்போது முடியும் என மக்கள் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்ட நிலையில தனது மகன் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய கோரி சவுக்கு சங்கரின் தாயார் கமலா உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த வழக்குல தமிழக அரசு பதிலளிக்க நோட்டீஸ் பிறப்பித்து உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் அப்போது தமிழக அரசு சார்பில் சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்து உத்தரவை குண்டர் தடுப்பு சட்ட அறிவுரை குழு ஏற்றுக்கொள்ளல. அறிவுரை குழுவின் பரிந்துரையின்படி எனவே அவர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை திரும்ப பெற்றுள்ளதாகவும் தெரிவித்திருக்காங்க. இதையடுத்து சவுக்கு சங்கரை இரண்டாவது முறையாக குண்டர் க தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவையும் ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. மேலும் அவர் மீது வேறு வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை அப்படின்னும் அவரை ஜாமீனில் விடுவிக்கவும் நீதிபதிகளும் உத்தரவிட்டிருக்காங்க.